மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Voice of Vikram YouTube channel. இந்த வீடியோ வந்துட்டு செல்ஃபி மூலம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து வீடியோ கொஞ்சம் அப்படி இருக்கு. வீடியோ எடுக்க டைம் இல்லை. அது இந்த நியூஸை பார்க்கும்போது வந்து எப்படியாச்சும் இந்த வீடியோ போட்டாகணும் அப்படின்னு ஒரு மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் வந்து செல்ஃபி மூலம் எடுத்து போடலாம், டைம் இல்லை, அதனால வந்து செல்ஃபி மூலம் எடுத்து போடலாம் அப்படின்னு இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். பாலியல் வன்கொடுமை தடுக்கிறதுக்கு ஒரு கடுமையான சட்டம் இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா போதுமான ஒரு பாதுகாப்பு இல்லை. இப்போ வந்து பகலில் கூட அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து பெண்கள்லாம் என்ன பற்றி நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நம்ம வாழ்கிற ஒரு நாட்டில் பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்தால் அது தட்டி கேட்டு அவங்களுக்கு தண்டனை கொடு, பெரிய தண்டனை கொடுக்குற அளவுக்கு இன்னும் நம்ம வந்து எந்த சட்டமும் இல்லை. அதனால வந்துட்டு முடிஞ்ச வரையும் நீங்களே வந்து உங்களை பார்த்துக்கங்க. ஒரு கடவுள் வந்து ஒரு ஆணை எதுக்கு பெண்ணோட ரொம்பவுமே வலிமையாக படைச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஆணை வந்து வலிமையாக படைச்சிருக்கான். ஆனால் அந்த ஆணே வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு அரக்கத்தனமாக வந்து ஒரு பொண்ணுகிட்ட அப்படி நடந்துட்டு இருக்காங்க. எந்த சம்பவத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி வந்து மூணு பேர் வெறிநாயை பிடிச்சி அந்த மூணு பயலை வந்து காமத்தினால இப்படி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரமாக அந்த பொண்ணை போட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. ஏன்டா மனசாட்சியே இல்லாமல் இப்படி நடந்துருக்காங்க. அதாவது அந்த பொண்ணுக்கு எப்படி வலிச்சிருக்கும் அது எப்படி அவங்களுக்கு தெரியும். நம்ம போய் அவங்கள்ட்ட ஏதோ ரொம்பவுமே தப்பு, அவ்வளோ ஒரு காம கொடூரமாக நடந்திருக்காங்க. ஏன்டா உன் தங்கச்சி உன்னோட அம்மா அந்த நிலைமையில இருந்து நீ இப்படி பண்ணுவீங்களாடா? ம் அதுவும் ஒரு ஒரு பொண்ணு மூணு பேர், இப்போ உன் தங்கச்சி அந்த இடத்துல இருக்கு, உன் ஃப்ரெண்டை விட்டு பாக்கி ரெண்டு பேரை விட்டு இந்த மாதிரி பண்ணுவீங்களாடா? ஏண்டா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து காலைல அஞ்சு மணி வரையும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணை போட்டு. அந்த பொண்ணுக்கு சுயநிலவே இல்லாம மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு போட்டு இப்படி பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இந்த பயலுவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெறிநாய் பிடிச்சி அந்த பயலுவை அந்த பொண்ணை ஒரு ஒட்டு துணி இல்லாம ட்ரெஸ் இல்லாம தூக்கி ஒரு புதர்ல போட்டுட்டு போயிருக்காங்க. அந்த பையனை பார்த்தீங்கன்னா அருவாவோட பின்பக்கத்தை வச்சு அடிச்சு மயக்கம் அடைய வச்சிருக்காங்க. இதுல என்ன கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு வந்து சுயநலவு வந்து தான் காலையில ஃபோன் அடிச்சு போலீஸ்க்கு ஃபோன் அடிச்சிருக்கான். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்டா வெறி பிடிச்ச பயல்வலா, இவங்களை வந்து போலீஸ் எப்படிமா பிடிச்சிருக்காங்க? போலீஸு இவங்க இவங்க இருக்க இடம் தெரிஞ்சு போகும்போது தப்பிக்க முயற்சிருக்காங்க. போலீஸ் காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த நியூஸை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் நல்லா பாருங்க. இந்த வீடியோ வந்து பெண்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நைட்டில் வந்துட்டு தனியாக வந்து யாரு கூடயும் போகாதீங்க. நான் அவ தனியாக போய் அவங்களுக்கு தப்புன்னு சொல்லலை, அவரை ஏதாச்சும் பண்ணிட்டு இந்த மாதிரி வெறி பிடிச்ச நாய் பயல நிறைய பேர் இருக்காங்க, போதைக்கு அடிமையாகி ரவுடிங்கிற மெதப்பில் இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இந்த கோ கோயம்புத்தூர்ல அந்த நடந்த சம்பவ இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து காலேஜ் இருக்கு. இந்த இடத்துலயே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது பெண்களுக்கு எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லை. பகல்லையும் இப்படி பண்றீங்க, ராத்திரியும் இப்படி பண்றீங்க. அந்த பொண்ணுங்க என்ன தாண்டா பண்ணும்? அந்த வெறி பிடிச்ச பயல்வலா. இந்த நியூஸை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன், நல்லா பாருங்க.
நவம்பர் மாதம் ரெண்டு ரெண்டாம் தேதி நைட்டு கோயம்புத்தூர் விமான நிலையம் பின்புறம் சித்ரா பகுதியில் ஒரு கல்லூரி மாணவி ஆண் நண்பருடன் காரில் உட்காந்து, ஸ்விஃப்ட் காரில் உட்காந்து, ஒயிட் கலர் காரில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பின்னாடி புறமா வந்து அந்த பையனை வந்து அருவாவோட பின்பக்கம் வந்து அடிச்சுட்டு அந்த பொண்ணை வழிகடமா தூக்கிட்டு போய் ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. செஞ்சுட்டு அந்த பொண்ணை தூக்கி ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒரு புதரில் போட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணை வந்து இவங்க மீட்டு எடுக்கும்போது சுயநிலவே இல்லையா அந்த பொண்ணுக்கு. அது மட்டும் இல்லாம அந்த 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 நாய்களை பிடிக்க போகும்போது போலீஸை, அந்த நாய்களை வந்து இந்த போலீஸ் பிடிக்க போகும்போது போலீஸ் வந்து தப்பிக்கும் போது காலில் சுட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் காலில் சுடக்கூடாதுங்க, நெத்தியில சுட்டு கொல்லணும். அப்போ வந்து பயம் வரும், ஏன் நம்ம ஜாமீன்ல வெளில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு திமிரில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது. நம்ம எத்தனை வீடியோ போட்டாலும் இவங்க அடங்க மாட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. நைட்டில் யாரு கூடயுமே தனியாக போகாதீங்க. நைட்டில் இல்லை பகல்லையும் தான் இப்படி பண்ணுறாங்க. இருந்தாலும் இவங்க தடுக்க முடியாது. எப்போ வந்து வந்து அடக்கிற மாதிரி, அதாவது ஒரு கடுமையான சட்டம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து இதெல்லாம் ஒழியும். அந்த மாதிரி ஒன்று பண்ணாதான் இவங்களுக்கு வந்து அப்படி என்னடா உங்களுக்கு காமம், அதாவது நம்ம என்ன தப்பு பண்ணாலும் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மிதப்புல தான் இந்த மாதிரி பண்றாங்க. ரொம்பவுமே கஷ்டமா இருக்குங்க. அந்த பொண்ணோட நிலைமை என்னச்சு பாருங்க. இதை பத்தி அவங்க லைஃப்ல இனிமே அவங்க லைஃப்ல எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு பொண்ணை வந்து அவங்க உரிமை இல்லாம தொடுறதே வந்து ஒரு அருவருப்பான விஷயம். ஆனா அந்த பொண்ணு இனிமே வந்து எப்படி வந்து அதை நினைக்கும் போதெல்லாம் அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும். ச்சே, அந்த பொண்ணு இந்த சுச்சுவேஷன்ல வந்து எப்படியாச்சும் மீண்டு வரணும் அப்படின்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்குவோம். அவங்க குணமடைஞ்சு வீட்டுக்கு போகணும். என்னதான் நம்ம இது மாதிரி வீடியோ போட்டாலும் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாகவே இருக்காது. அந்த நாய்களை சுட்டு கொல்லணுங்க. அப்போதான் வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி நடக்காது.